Salem அருகே கோவிலில் திருவிழா நடத்துவதில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதல் தொடர்பாக முப்பத்தோரு பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். சேலம் மாவட்டம் தீவட்டிப்பட்டி மாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவை யார் நடத்துவது என்பது தொடர்பாக இரு தரப்பினரிடையே வட்டாட்சியர் தலைமையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பேச்சுவார்த்தையின் போது வாக்குவாதம் ஏற்பட்டு ஒரு கட்டத்தில் மோதலாக மாறியது. ஒருவரையொருவர் கடுமையாக தாக்கிக் கொண்டதால் அப்பகுதி கலவர பூமியாக மாறியது. அப்போது அங்கிருந்த கடைகள் மீதும் ஊர்திகள் மீதும் கற்களை வீசி எறிந்த இளைஞர்கள் சிலர் கடைகள் சிலவற்றை தீ வைத்தும் எரித்தனர். தகவல் அறிந்து சென்ற தீயணைப்புத் துறையினர் பற்றி எரிந்த தீயினை போராடி அணைத்தனர். இதனையடுத்து அப்பகுதி முழுவதையும் தங்களது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ள காவல்துறையினர் காணொலி பதிவுகளை ஆய்வு செய்து கலவரத்தில் ஈடுபட்டதாக முப்பத்தோரு பேரை கைது செய்துள்ளனர்.